பழனியில் விசிக சார்பில் டிஎஸ்பி தனஜெயந்தியிடம் புகார் மனு அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதிகளில் நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் நெடுஞ்சாலை துறையினர் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கம்பங்கள் மற்றும் கல்வெட்டுகளை அகற்றி வருகின்றனர். தொடர்ந்து பழனி நகரின் முக்கிய பகுதியான சுவாமி தேட்டர் பகுதியில் நெடுஞ்சாலைத்துறையினர் கல்வெட்டுகளை இடித்த நிலையில் விரைந்து வந்த கட்சியினர் அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் சாலை ஓரங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை அகற்றுவதற்கு உத்தரவிட்டிருந்த நிலையில் இதனை எதிர்த்து தடை உத்தரவை பெறுவதற்கு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் விசிக கட்சி கொடி கம்பங்கள் மற்றும் கல்வெட்டுகளை அகற்றப்பட்டு வருவதாக குற்றம் சாட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர பொருளாளர் தலைமையில் நகர செயலாளர், மாவட்ட செய்தி தொடர்பாளர் முன்னிலையில் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர்.
மனு வேற சேர்த்திட்டாங்க. அப்படி நிலுவையில் இருக்கு சார்.
வணக்கம், நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதுனி வளவன். கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் யானை ராஜேந்திரன் என்பவர் தொடர்ந்த வழக்கின் சாராம்சமாக பொது இடங்களில் இருக்கும் கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றக் கோரி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் சிபிஎம்மின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு தோழர் சண்முகம் அவர்களும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு தொடுத்ததன் பேரில் அந்த வழக்கை நேற்றைய முன்தினம் ஏற்றுக்கொண்டு மேல்முறையீட்டு மனுவுக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இந்நிலையில் பழனி நகர பகுதிகளில் மற்றும் ஒன்றிய பகுதியில் ஆய்க்குடி பேரூர் பகுதியில் திட்டமிட்டு நெடுஞ்சாலைத்துறையை சார்ந்த அதிகாரிகள் நாங்கள் வழக்கு தொடுத்ததன் பேரிலே திட்டமிட்டு எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுக்கோ மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளுக்கோ எந்த தகவலும் சொல்லாமல் திட்டமிட்டு கொடிக்கம்பங்களை இடித்து தள்ளியுள்ளனர். ஒவ்வொரு கொடி எங்கள் குறிப்பாக சொல்ல போனால் எங்கள் சாமிதாத்தர் பகுதி பழனி நகரம் பதினொன்றாவது வார்டு பன்னெண்டாவது வார்டு பகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கொடிக்கம்பம் கல்வெட்டுடன் கூடிய கொடிக்கம்பங்கள் ஆறு கம்பங்களை இடித்து தள்ளியுள்ளனர். ஏன் என்று நாங்கள் நிர்வாகிகளை ஒன்று கூடி கேட்டபோது அனாவசியமாக சாதிய நோக்கத்தோடு உள்வன் உள்வன்மத்தோடு பதில் சொல்கிறார்கள். கேட்டால் நாங்கள் எங்கள் ஊழியர்களிடம் சொல்லிவிட்டோம், நான் உங்கள் சாதியை சேர்ந்த எங்களிடம் பணி செய்யும் ஊழியர்களிடம் நாங்கள் தகவல் தெரிவித்து விட்டோம் என்று அந்த நெடுஞ்சாலைத்துறை சேர்ந்த கோட்ட பொறியாளரும் உதவி கோட்ட பொறியாளரும் பதிலளிக்கிறார்கள்.
அது அவர்கள் சொல்ற பதிலிலே இருக்குது, சாதியை விட்டு உள்மனதோடு எங்கள் கொடிக்கம்பங்கள் அகற்றியுள்ளனர் என்று. அதை ஒட்டி இன்று மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் எங்கள் கொடிக்கம்பங்களை அகற்றிய, முன்னறிவிப்புமின்றி அகற்றிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மீது புகார் மனு அளித்திருக்கிறோம். மேலும் இந்த புகார் மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஐயா திரு தனஞ்சயன் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் வருகிற புதன்கிழமை கோட்டாட்சியர் தலைமையில் பீஸ் கமிட்டி சமாதான கூட்டம் ஏற்பாடு செய்வதாகவும் உறுதியளித்துள்ளனர். மேற்கொண்டு அந்த சமாதான கூட்டத்திற்கு பிறகு எங்களுடைய நடவடிக்கை என்ன என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்துவோம். சு பொதுனிவளவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திண்டுக்கல் மாவட்டம்.